வேண்டிய உபதேசம். ஆமென். ஏன்னா தேவ சித்தம் எதுன்னு தெரியாம சாத்தானானவன் இதுதான் ஒரு தேவ சித்தம்னு சொல்லி என்ன பண்ணுவான், உங்களை அவனுக்கு நேரா கொண்டு போயிடுவான். அல்லேலூயா. அப்ப தேவ சித்தம் என்ன தெரிஞ்சிட்டீங்கன்னா யார் வழியா பேசினாலும் நீங்க தெளிவாயிருவீங்க. ஏன்னா தேவ சித்தத்தை பத்தி பைபிள் தெளிவா போட்டிருக்கு. என் பைபிள போட்டிருக்கு, நீ சொல்றது தேவ சித்தம் இல்ல, எனக்கு தெரியுங்கிறத நீ தெளிவாயிடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னோடு பேசுகிறவன் என்ன ஆவி உடையவன் என்பதை நீங்க என்ன பண்ணலாம், அறிந்து கொள்ளலாம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா நீ தேவ சித்தத்தை குறித்து நம்ம அநேக பேர் தெரியாதனால தான் இன்னைக்கு ஜனங்கள் வழி விலகி போயிடறாங்க. எதையோ புடிச்சுக்கிட்டு அது தேவ சித்தம்னு சொல்லி நான் என்ன பண்றாங்க, சாத்தானுக்கு இடர்பட்டுறாங்க, இடம் கொடுத்துறாங்க. அல்லேலூயா. அப்ப நீங்க மனம் திரும்பணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப பாரு, கடந்த வாரத்துல நம்ம தேவ சித்தம் என்னங்கிறத பார்த்தோம். அது தொடர்ச்சியாக இன்னைக்கு அதை பார்க்க போறோம். ஆமென். அல்லேலூயா. நேரம் கிடைச்சா அதோட கூட சேர்ந்து தேவ சித்தத்தோடு சேர்ந்து தேவனுக்கு என்ன பிரியங்கிறதையும் நேரம் இருந்தா பார்க்கலாம், அதை முடிப்போம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன்னா தேவ சித்தத்தை தெரிஞ்சிட்டீங்கன்னா தேவனுக்கு எது பிரியங்கிறத தெரிஞ்சிடலாம். அல்லேலூயா. தேவ சித்தம் என்பது வேற, தேவனுக்கு பிரியம் என்பது வேற, விருப்பங்கிறது வேற. சித்தம்ங்கிறது உன்னை குறித்தான ஒரு திட்டம், உன்னை குறித்தான ஒரு நோக்கம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை கொண்டு அவர் செய்யக்கூடிய ஒரு நோக்கம், இதான் தேவ சித்தம். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இதெல்லாம் என் பிள்ளைக்கு செய்யணுங்கிறது தேவனுடைய பிளான், காட்ஸ் பிளான். அல்லேலூயா. அதுக்கு பேர் தான் தேவ சித்தம். ஆனா விருப்பங்கிறது வேற. இதெல்லாம் என் பிள்ளை செய்யணும்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா செய்யலைங்க, அது விருப்பம், அதான் பிரியம். அல்லேலூயா. அப்புறம் நம்ம தேவ சித்தம் ரெண்டாவதா நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம அதை பார்க்கிறோம். முதல்ல என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் காரியம் வியாதியா இருப்பது தேவனுக்கு சித்தமா? அல்லேலூயா. ஏன்னா இது அறியாதனாலதான் ஜனங்கள் என்ன ஆகுறாங்க? ஓசியா நாலு ஆறு வாசிங்க. ஓசியா நாலு ஆறு. இந்த தேவ சித்தத்தை சரியா புரிஞ்சுக்காதனால தான் என்ன ஆகுறாங்க? வாசிங்க. ஓசியா நாலு ஆறு. என் ஜனங்கள் அறிவில்லாமைனா, ஆமா, எது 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 சீக்கிரம் சீக்கிரம். ஓசியா நாலு ஆறு சீக்கிரம். ம் அது ஓசி எங்க இருக்குன்னு தெரியல. சீக்கிரம்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
ம் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் கவனிங்க, எதை குறித்த அறிவு? தேவனை குறித்தான அறிவு. அதுக்கு பேர் தான் ஞானம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்பது வரங்களில முதல் வரமே ஞானத்தை போதிக்கிற வரம். தேவனுடைய காரியத்தை குறித்து அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா. திரியோக தேவனை குறித்து நீங்க அறிஞ்சு கொள்ளணும். தேவ சித்தத்தை குறித்து அறிஞ்சு